டேஸ்டான badam halwa வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நைட்டே ஒரு டம்ளர் பாதாம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உடனே செய்யணும்னு நினச்சா சுடு தண்ணியிலே ஊற வச்சுக்கலாம், பத்து நிமிஷத்தில் ஊறிடும். ஊறின பாதாமை இது போல் தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து பாதாமை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் பாதாம் எடுத்திருந்தேன், அதுக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேண்டான்னா முக்கால் டம்ளர் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விடுங்க. சூடான பாலில் குங்குமப்பூ கலந்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஹல்வா கொஞ்சம் திக்கானோடனே சிம்மில் வச்சு கிளறுங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பாதாம் ஹல்வாவுக்கு நெய் அதிகமாக தேவைப்படாது, ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது போல் கையில் ஒட்டாமல் வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. badam halwa ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது டென் டேஸ் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.